அன்பிற்குரியவர்களின் அருமை உடன் பிறந்தார்கள், நம்முடைய மாவீரர்களுடைய கனவை நிறைவேற்ற நாம் தொடர்ந்து போராடுவோம். உலகெங்கும் வாழ்கிற என் தாய் தமிழ் உறவுகள், மனக்கசப்புகளை கடந்து களைந்து இணைந்து நாம் ஒன்றிணைந்து மிகப்பெரிய அரசியலாற்றலாக மாறி போராடணும். அது ரொம்ப முதன்மையானது. ஒன்றுதான் நம் இலக்கு, ஒன்றுதான் நம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். இதான் நம்ம கோட்பாடு. இதான் நம்ம கோட்பாடு. முன்னாடி புலிகளின் தாகம் தமிழீழ தாயகமா இருந்தது. இப்ப ஒட்டுமொத்த தமிழர்களின் தாகம் தமிழீழ தாயகம் என்று மாறி இருக்கிறது. நம் மாவீரர்கள் சிந்திய குருதி நம் தாயிடம் தமிழீழத்தை மீட்பது உறுதி. அவர்கள் செய்த ஈகம் வீணாகி போகாமல் அவர்கள் கனவை, அவர்கள் கொண்டிருந்த புனித நோக்கத்தை நிறைவேற்ற என்ற பொறுப்பும் கடமையும் நம் ஒவ்வொருவருடைய தோளிலும் சுமத்தப்பட்டிருக்கிறது, கையளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு என் அன்பு பிள்ளைகள் நீங்கள் களப்பணியாற்றணும். இந்த 24 பாராளுமன்ற தேர்தலே நமக்கான களம் என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொண்டு வேலை செய்யணும். உங்கள் பயணம் பாதுகாப்பாக இருக்கணும். வீட்டுக்கு திரும்பி போகும்போது கண்ணன தமிழரை காக்கும் காவலனே, கன்னி தமிழுக்கு வாய்த்த கதிரவனே, கோடை காலத்தில் குளிர்விக்கும் நிலவே, கொட்டும் மழை நாளில் குடையான அழகே, ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ் கொண்ட எங்கள் தலைவன், தடை நீக்கி வழிகாட்டும் தலைவன், வந்த பகை வென்று முடிகொண்ட தலைவன், தலைவன் ராஜகோபுரம் எங்கள் தலைவன். நம்மை இதயம் முழுமுக்கி நம் சிந்தனை செயல்கள் எல்லாவற்றிலும் நிறைந்து வாழ்கிற ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு களமாடி உயிர் நீத்த நம் மாவீரர்கள், அவர்களுடைய மூச்சு காற்று இந்த காற்றில் உலவிக் கொண்டிருக்கிறது. அதை நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நாம் புத்தெழுச்சி வருகிறோம். அந்த மாவீரர்களின் கனவை நிறைவேற்றுவோம் என்கிற உறுதியை மாவீரர்களின் கல்லறையின் மீது கை வைத்து நாம் உறுதியேற்றுக் கொள்வோம். என் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய புரட்சிகரமான வீர வணக்கத்தை நம் மாவீரர்களுக்கு செலுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.